யார் அது? ஒளிஞ்சிக்காம முன்னாடி வா.
என்ன, நான் யாரா?
ஆமா, யாரு?
இந்த காட்டுல என்ன தெரியாதவங்க யாருமே இல்ல. எனக்கு தெரியாதவங்களும் யாருமே இல்ல. ஆனா நீ நீ யாருன்னு எனக்கு தெரியல.
நான் தான் ஜம்போ சான்.
ஜம்போ அண்ணனா?
ஆ,
உன்ன நான் இதுக்கு முன்னாடி இங்க பார்த்ததே இல்லையே.
இங்க பாரு, வாடா போடான்லாம் என்ன கூப்பிடக்கூடாது.
ஆ?
நான் கொஞ்சம் ராங்கான ஆளு தெரியுமா?
ஒரு பெரிய ரவுடி. இந்த காட்டுல மிகவும் வலிமையான மிருகம் நான் தான். காட்டு ராஜா சிங்கத்தை விட சக்தி வாய்ந்த கஜராஜ தானா?
கஜராஜனா? பார்த்தாலே தெரியுது, கருப்பா கறி மாதிரி இருக்கு உன் உருவம். மூஞ்சில ஒரு பைப்பை வேற சொருவிட்டு வந்திருக்க. சின்ன பசங்களை பயமுறுத்துவியா?
உனக்கு அவ்வளவு திமிரா?
நீ கொடுக்குற சவுண்டுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். என்கிட்ட இதை விட பெரிய மேட்டர் ஒன்று இருக்கு தெரியுமா?
இவனை சத்தத்தால தோக்கடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ம், அதுக்கும் ஒரு வழி இருக்கு. நீ என்னோட தும்பிக்கைய பார்த்திருக்கியா? ஆயிரம் கையோட சக்தி இருக்கு என்னோட தும்பிக்கைக்கு.
ஆமா ஆமா, எனக்கும் இருக்கு சூப்பரான இந்த எந்திர கை. இங்க பாரு,
அப்படின்னா தூணு மாதிரி இருக்க என்னோட காலை பாரு. நான் கொஞ்சம் பலமா மிதிச்சா இந்த காடே அதிரும்.
இங்க பாரு, நான் லேசா கொஞ்சம் மிதிச்சாலே போதும், இங்க இருக்கிற பாறைலாம் தூள் தூளா போயிடும் தெரியுமா?
இது வரைக்கும் எனக்கு சவால் விட இந்த காட்டுல யாருக்கும் தைரியம் வந்ததே இல்ல. வா, ஒரு கை பாப்போம் யாரு ஜெயிக்கிறாங்கன்னு.
நான் தான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேனே, என்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருன்னு. இந்த காட்டுக்குள்ள இருக்கிற மிருகங்களை மட்டும் தானே நீ பார்த்திருக்கிற. ஆனா நான் அப்படி கிடையாது. ம், என் சக்தி கூட போட்டி போடுறதுக்கு இந்த காட்டுல யாருமே கிடையாது.
எங்க இருந்தோ வந்த ஒருத்தன் இந்த காட்டுல இருக்கவங்களை அடிக்காள்னு நினைக்க வேண்டாம். உன்கிட்ட போட்டி போட நான் மறுபடியும் வருவேன், அதிகமான சக்தியோட, அதிகமான தெம்போட.
இங்க பாரு, போயிட்டு எத்தனை பேரை வேணாலும் நீ கூட்டிக்கிட்டு வா, நான் இங்கேயே தான் இருப்பேன். என்கிட்டயே விளையாடுறாங்க.
<laughs> ம், கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்கலாம்.
ஜெம்போச்சா அன்னைக்கு நிம்மதியா தூங்கினாலும் அவனுக்கு தெரியாது அவன் சண்டை போட்டு அனுப்பி வச்சது காட்டு ராஜாவான சிங்கத்தோட நண்பனை. இனி என்ன நடக்குமோ என்னவோ.